தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
chennai வியாசர்பாடியைச் சேர்ந்தவர் நவீன், வயது இருபத்தி நான்கு. இளைஞரின் நலன் கருதி பெயர் மாற்றப்பட்டுள்ளது. தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். கடந்த ஜனவரி மாதம் நவீன் தனது செல்போனில் ஆன்லைன் டேட்டிங் செயலி இன்ஸ்டால் செய்துள்ளார். அகிலா என்ற பெண்ணுடன் சாட்டிங் செய்ய ஆரம்பித்தார். செக்ஸ் உள்ளிட்ட பல விஷயங்களை பேசினர். சில ஆபாச வீடியோக்களை கூட இளைஞருடன் அகிலா பகிர்ந்துள்ளார். அந்த அளவுக்கு அவர்களிடையேயான சாட்டிங் உச்சம் தொட்டது. இருவரும் போனில் பேசியது இல்லை, சாட்டிங் மட்டும்தான். போன் நம்பரை கேட்கும் போதெல்லாம் ஏதாவது காரணம் சொல்லி தட்டி கழித்து விடுவார் அகிலா. ஒரு நாள் அகிலா அவசரமாக ஐநூறு ரூபாய் கேட்டுள்ளார். ஷாப்பிங் வந்த இடத்தில் பணம் போதவில்லை என்றார். அப்படியே நம்பிய நவீன் உடனே ஐநூறு ரூபாயை ஜிபே மூலம் அகிலாவுக்கு அனுப்பினார். அன்றிரவு அகிலாவுக்கு ஆப் மூலம் மெசேஜ் போட்டார். ஆனால் ரெஸ்பான்ஸ் இல்லை. நள்ளிரவு வரை பல மெசேஜ்களை அனுப்பியும் ரிப்ளை இல்லாததால் நவீன் விரக்தியில் தூங்கிவிட்டார். அதன் பிறகு அகிலாவுடன் நவீனால் சாட்டிங் செய்யவே முடியவில்லை. போலி அக்கவுண்டாக இருக்கும் என நினைத்து அப்படியே விட்டுவிட்டார். ஆப்பையும் டெலீட் செய்து விட்டார். சில தினங்கள் கழித்து நவீன் நினைத்தது போலவே பிரச்சனை போனில் வந்தது. நான் சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன் என ஒருவர் பேசினார். உங்களுக்கும் அகிலாவுக்கும் என்ன தொடர்பு என கேட்டார். அதிர்ந்து போன நவீன் ஒன்றுமில்லை, டேட்டிங் ஆப் மூலம் பழக்கம் என உண்மையை சொன்னார். நீங்கள் பணம் அனுப்பினீர்களா என கேட்டதும் நவீன் இன்னும் ஷாக் ஆனார். அகிலா தற்கொலை செய்து கொண்டார். உங்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனையால் தான் தற்கொலை செய்திருப்பார் என சந்தேகப்படுகிறோம். உங்கள் மீது வழக்கு பதிவு செய்ய போகிறோம் என கூறினார். பயந்து போன நவீன் நான் ஒன்றுமே செய்யவில்லை என கதறினார். அப்படியென்றால் எழுபதாயிரம் ரூபாய் கொடு, உன்னை வழக்கிலிருந்து விடுவித்து விடுகிறோம் என மர்ம நபர் கூறினார். உடனடியாக வங்கிக் கணக்கில் இருந்த பதிமூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயை ஜிபே மூலம் அனுப்பியுள்ளார். அதன் பிறகு மீண்டும் அறுபதாயிரம் ரூபாய் பணம் கேட்டு அந்த போலீஸ் அதிகாரி மிரட்டியுள்ளார். பணம் இல்லாததால் என்ன செய்வதென புரியாத நவீன் வியாசர்பாடி போலீசில் புகார் அளித்தார். மிரட்டல் வந்த போன் நம்பர்களை போலீசார் ட்ரேஸ் செய்தனர். ஆவடி அருகே உள்ள பட்டாபிராமிலிருந்து போன் வந்தது தெரிய வந்தது. லொகேஷனை வைத்து அந்த வீட்டில் அதிரடியாக போலீசார் நுழைந்தனர். அங்கு ஐந்து இளைஞர்கள் இருந்தனர். அனைவரையும் கைது செய்தனர். பட்டாபிராமைச் சேர்ந்த இருபத்தைந்து வயது லியோதுரை, இருபத்தாறு வயது சீனிவாசன், இருபத்தைந்து வயது தமிழ், இருபத்தி மூன்று வயது முகமது ரியாஸ், இருபத்தெட்டு வயது பிருத்திவிராஜ் என்பது தெரிய வந்தது. அவர்களிடம் விசாரணை நடத்தியதில் வெளிவந்த தகவல்கள் வருமாறு.
பொழுதுபோக்குக்காக கடந்த ஆண்டு டேட்டிங் செயலியை தங்களது மொபைலில் பதிவிறக்கம் செய்தனர். தங்களை பெண் போல டேட்டிங் செயலியில் பெயரை மாற்றி பதிவு செய்தனர். செக்ஸ் சாட்டிங் செய்ய துவங்கினர். பல ஆண்கள் இவர்களுடன் போட்டி போட்டு சாட்டிங் செய்ய ஆரம்பித்தனர். சபலத்திற்கு ஆளானவர்களிடம் பணம் பறிக்க திட்டம் போட்டு இரவிலும் சாட்டிங் செய்தனர். சில நாட்கள் சாட்டிங் செய்து முடித்ததும் உங்களுடன் சாட்டிங் செய்த பெண் தற்கொலை செய்து கொண்டாள் என கூறி போலீஸ் அதிகாரிகள் போல போனில் பேசி பணம் பறிக்க ஆரம்பித்தனர். இதே பாணியில் நவீன் உள்பட ஐந்து பேரிடம் பல ஆயிரம் ரூபாயை பறித்துள்ளனர். கேட்ட தொகை கிடைத்த பிறகு அந்த நம்பரை மாற்றி விடுவர். இதுவரை ஏமாந்த நான்கு பேர் வெளியில் விஷயம் தெரிந்தால் நமக்குதான் அசிங்கம் என நினைத்து அமைதியாக இருந்துவிட்டனர். நவீன் போலீசிடம் போனதால் ஐந்து பேரும் மாட்டிக்கொண்டனர் என விசாரணையில் தெரிய வந்தது. உங்களுடன் சாட்டிங் செய்தது பெண்ணே இல்லை, பெண்ணின் பெயரில் இவர்கள்தான் ஆபாச சாட்டிங் செய்துள்ளனர் என போலீசார் கூறியதும் வியாசர்பாடி நவீன் அதிர்ச்சியடைந்தார். கைதான ஐந்து பேர் மீதும் மோசடி, பணம் கேட்டு மிரட்டுதல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஐந்து பேரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.